Velammal நடத்தும் மண்வாசனை கிராமிய திருவிழா நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரத்துக்கு மேலே மக்கள் வந்து தன்னுடைய குழந்தைகளை கூப்பிட்டு இங்கே இருக்கிற திருவிழா கோலத்தை பார்க்க வந்திருக்காங்க. இங்கே ரொம்ப ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே வந்த உடனே ஒரு கிராமத்து கலைகளை நீங்கள் பார்க்கலாம், நாட்டு மாடுகளை பார்க்கலாம், அப்புறம் வந்து ராட்டினங்களை பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஆரோக்கியத்தை நோக்கி போகலான்றது தான் முக்கியத்துவம் இருக்குங்க. இந்த விஷயத்தை நாங்கள் கொண்டு வரணுன்ற ஃபோக்கஸில் ஒரு கிராமிய திருவிழா, அது மட்டும் இல்லாமல் World Union Record, அது ஒரு நாங்கள் ரெக்கார்டும் வந்து பதிவிச்சிருக்கோம்.
வணக்கம். இது வந்து ஆர்கானிக் ஏர் ஃப்ரெஷ்னர். நான் இது வந்து வீட்டிலே செஞ்சிட்ருக்கேன். நீங்கள் ஏர் ஃப்ரெஷ்னர் வந்து கெமிக்கல் யூஸ் பண்ணாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் இது வந்து ஆர்கானிக்காக பண்ணுறது. இதில் பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, ஜவ்வாது, சந்தனம், வெட்டிவேறு இந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டு பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா மூணு மாதம் வரைக்கும் உங்களுக்கு வந்து சஸ்டெயின் ஆகும். இது லைஃப் வந்து த்ரீ மந்த்ஸ் வரைக்கும் இருக்கும். இது உங்களுக்கு நீங்கள் இது வந்து காரில் யூஸ் பண்ணலாம், கபோர்டில் வச்சுக்கலாம், ட்ரெஸ் கபோர்ட்ஸில் வச்சுக்கலாம், கிச்சன் ரூம்ஸில் வச்சுக்கலாம். நீங்கள் எல்லா மல்டி பர்பஸ் இது ஆஃபீஸ் ஸ்பேசஸ் எல்லாத்துலேயுமே வச்சுக்கலாம். இது எப்படி யூஸ் பண்ணணுன்னா, இது பாட்டி பேக் மாதிரி நாங்கள் தந்துடுவோம். இதை வந்து இந்த மாதிரி சுருக்கு பை மாதிரி இருக்கும். இதை வந்து நீங்கள் ஜஸ்ட்டு ஈஸியாக வந்து ஹேங் பண்ணிட்டாலே போதும். இது இது வந்து நான் வீட்டிலேயே இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஹோம் ஆண்டர்பனர் மாதிரி நான் இது ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இந்த இந்த ப்ராடக்ட்டுமே கஸ்டமர்ஸ் கிட்ட வந்து நல்லா ரீச் ஆகிருக்கு. ஹெல்த் வைஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து மற்ற ப்ராடக்ட்ஸை விட கெமிக்கல் ஆடடாக இல்லாமல் இது வந்து நல்லா உங்களுக்கு ஆர்கானிக்காக இருக்கிறதுனால இது வந்து ஹெல்த்துக்குமே நல்லது. இன்னேல் பண்ணுறதுக்குமே இது வந்து நல்லது. பச்சை கற்பூரம்லாம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால இன்னேல் பண்ணுறதுக்குமே உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். இது.
நாங்கள் பத்து வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். பாரம்பரிய அரிசிகள் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். கருப்பு கவுனி, கருங்குருவை, ரத்தசாலி, கருடன் சம்பா, அந்த மாதிரி பல வகையான ரகங்களை எடுத்து நான் நாட்டு ரகமாக எடுத்து செஞ்சிட்ருக்கேன். இயற்கை விவசாயத்தில் தான் பண்ணிகிட்ருக்கேன். அந்த அரிசியை வந்து மதிப்பு கூட்டல் பண்ணணும் அப்படின்றதுக்காக முறுக்கு, பொருளுங்கா உருண்டை, லட்டு வகைகள் எல்லா அரிசிலையுமே வந்து பார்த்திங்கன்னா மாப்பிள்ளை சம்பா, பூங்காறு, ரத்தசாலி, கருப்பு கவுனி, கருங்குருவை அப்படி புட்டு ரகங்களும் செய்கிறேன். லட்டும் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கேன். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கஞ்சி மிக்சிங் செஞ்சு கொடுக்குறோம் நாங்கள். க பாரம்பரிய அரிசியில் மாப்பிள்ளை சம்பா அரிசிலையும் கருங்குருவை அரிசி, கருவேப்பிலை இட்லி பொடி, வல்லாரை இட்லி பொடி, முருங்கைக்கீரையில் இட்லி பொடி, முருங்கை பூவில் இட்லி பொடி, அந்த மாதிரி இட்லி பொடிங்க செய்கிறோம். குழந்தைங்களுக்கு வந்து நேரடியாக கீரைகள் சாப்பிட்டா அவங்க யோசிப்பாங்க. தேங்காய் எண்ணெய் மதிப்பு கூட்டல் முறையில் வந்து குளியல் சோப்பு செய்கிறேங்க. ஒரு பத்து வகையான சோப்பு செய்கிறேன். பாசிப்பருப்புலேயும் நிலங்கு மாவு சோப்புன்னு சொல்லிட்டு செய்கிறேங்க. இந்த மாதிரி பத்து வகையான குளியல் சோப்பு நம்ம வீட்டிலே இயற்கை முறையில் விளைஞ்ச தேங்காய் எண்ணெயில் செஞ்சிட்ருக்கேன். இது இல்லாமல் ஹேர் ஆயில் எண்ணெய் செய்கிறேங்க. இதெல்லாம் நான் மதிப்பு கூட்டல் முறையில் செய்கிறதுனால Manvasanai Menaka மேடம் மூலயமா எனக்கு மதிப்பு கூட்டலின் உஷாராணின்ற பட்டமும் எனக்கு இந்த விருதும் கிடைச்சிருக்குங்க.
நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யத்திலிருந்து வேதாரண்யத்தில் இருக்கக்கூடிய ஆயக்கரம்பலம் அப்படிங்கிற கிராமத்திலிருந்து நம்ம பனங்கிழங்கிலிருந்து தயாரிக்கப்பட்ட மதிப்பு கூட்டு பொருட்களை இங்கே கொண்டு வந்து காட்சிப்படுத்தியிருக்கோம். விற்பனை அரங்கு அமைச்சிருக்கோம். கடந்த எட்டு ஆண்டுகளாக வெகு சிறப்பாக பனங்கிழங்கிலிருந்து நம்முடைய மாநில மரமான பனையிலிருந்து கிடைக்கக்கூடிய கிழங்குகளை மதிப்பு கூட்டப்பட்ட பொருளாக மாற்றிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் பனங்கிழங்கு பர்பி, அடுத்து பார்த்திங்கன்னா பனங்கிழங்குலேருந்து அல்வா, பனங்கிழங்கு பலாப்பழம் சேர்த்து அதில் இருந்துட்டு ஒரு அல்வா, அடுத்தது பார்த்திங்கன்னா பனங்கிழங்கு மாவு, தும்மட்டி வத்தல், நம்ம வயலில் விளையக்கூடிய தும்மட்டிக்காயை இது பண்ணி அதை நம்ம வத்தலாக இங்கே கொண்டு வந்து காட்சிப்படுத்தியிருக்கோம். மக்கள்கிட்ட ஒரு நல்ல ஒரு வரவேற்பு இருக்குது.
பல வகையான தானிய வகைகள், அரிசி வகைகள், அதை மட்டும் இல்லாமல் விதைகள், அதை தா தாண்டி வந்து இயற்கை உணவுகள், இது மாதிரி பல ஸ்டால்கள் வந்து இங்கே அமைஞ்சிருக்கு. அதை தாண்டி வந்து விளையாட்டு போட்டிகள். இங்கே நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாடி தோட்டம் சார்ந்து நம்ம வந்து ஸ்டால் அமைச்சிருக்கோம். இங்கே வந்து தோட்டம் சார்ந்த அத்தனை பொருட்களும் இயற்கை முறையில், அதாவது இயற்கையான பொருட்கள் அத்தனையுமே வந்து நம்ம வந்து இந்த ஸ்டாலில் வந்து காட்சிப்படுத்திருக்கோம்.
மதிப்பு கூட்டல் பண்ணி பண்ணிருக்காங்க. நிறைய கருப்பு கவுனி ஐஸ்கிரீம் அந்த மாதிரிலாம் மக்களை ரீச் ஆகிற மாதிரி பண்ணிருக்காங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இளம்பருதி இயற்கை உணவகம்ட்டு என் பேரில் வச்சுருக்கிறேன். வடலூரில் வச்சுருக்கேன். இப்போதைக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா மூலிகை சூப்பு, இந்த மூக்கரட்டை சூப்பு, ஆவாரம்பு சூப்பு, அந்த மாதிரி ஸ்ப்ரவுட்ஸு, அப்புறம் பாரம்பரிய அரிசியில் கஞ்சி அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு என்ன ஆசைன்னா, நான் ஆக்சுவலி ஃபுட் இண்டஸ்ட்ரியில் இருந்தேன், எட்டு வருஷம் வேலை பார்த்தேன். சரி, நம்ம இப்போ பார்த்திங்கன்னா நோய்கள் பரவலாக இருக்குது. நோய்களுக்கான காரணங்கள் பார்க்கும்போது தே ஒரு தேடுதலில் எனக்கு உணவு கொஞ்சம் பெருசாக தெரிஞ்சுது. ஸோ நம்ம பார்க்குற வேலை வந்து நம்ம மக்களுக்கு பயன்படலைன்றத விஷயம் எனக்கு அப்போவே புரிஞ்சுது. ஆனால் குடும்ப சூழ்நிலைக்காக இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் நான் இந்த உணவு தொழிலில் இருந்தேன், ஒரு பர்ச்சேஸில் இருந்தேன். மக்கள் எல்லாரும் உணவே மருந்துன்ற நம்ம பாரம்பரிய உணவுகளுக்கு மேலே நம்பிக்கை வைங்க, கண்டிப்பாக ஒரு ஹெல்த்தியான சமூகத்தை நம்ம உருவாக்க முடியும் ஒன்றா சேர்ந்து.
எங்களோட தமிழ்நாடு விதை சேகரிப்பாளர் கூட்டமைப்பினுடைய விதையும் இங்கே வந்து காட்சிப்படுத்தப்பட்டது. நிறைய காய்கறிகள் ரகங்கள், நெல் ரகங்கள் இதுவும் காட்சிப்படுத்தப்பட்டது. நிறைய பேர் அரிய ரகங்களை பார்க்கக்கூடிய வாய்ப்புகளாகவும் இங்கே இருந்தது. அதே மாதிரி அவங்க வாங்கிக்கிட்டு அவங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக செல்லக்கூடிய சூழலும் இருந்தது. இங்கே இருக்கிற நகர்ப்புறங்களில் நிறைய பேருக்கு விவசாயம்னாலே என்னன்னு தெரிய மாட்டேங்குது. ஒரு ரகத்தை பாதுகாத்து அடுத்த தலைமுறை கடத்தணும்னு சொல்லும் பொழுது கூட பார்த்தீங்கன்னா ரகத்தை காப்பாற்றி என்ன செய்ய போகிறோம், எதுக்காகுது அப்படிங்கிற கேள்வி நிறைய என்கிட்டே எழுந்தது. ரகத்தை காப்பாத்துறதுனாலே கண்டிப்பாக வளர்த்தாதான் காப்பாற்ற முடியும். ஒவ்வொருத்தருமே வளர்த்து காப்பாற்ற முடியும். வீட்டுக்கு ஒரு விவசாயி உருவாகணுங்கிற ஒரு கோட்பாடை வந்து இங்கே முன்னிறுத்த வேண்டியதும் இருக்குது. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு ஒரு விவசாயினா பெருசாக விவசாயம் பண்ணணும்னு கிடையாது. தங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது கொஞ்சமாவது நஞ்சிலா உணவை வந்து உற்பத்தி செய்ய வேண்டியது முக்கியமான கடமையும் கூட. அப்படி ஒரு நாலு கீரை செடியை வளர்த்தா கூட அவங்களும் ஒரு விவசாயி தாங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு எத்தனையோ அலங்கார செடிகள்லாம் வளர்க்குறோம். நமக்கு நஞ்சிலா உணவுக்கான ஒரு சில காய்கறி செடிகளையும் நம்ம முக்கியத்துவம் கொடுத்து வளர்த்தாலே நம்மளும் ஒரு வீட்டுக்கு ஒரு விவசாயி தாங்க.
நான் வந்து my harvest ஃபார்ம்ஸ்ன்ற கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். லாஸ்ட் டூ இயர்ஸாக இந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாக வந்து vegetables, fruits, grocery items, snacks எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த விஷயம் என்னென்னா, லாஸ்ட் ஒரு டூ இயர்ஸாக வந்து நாங்கள் மார்க்கெட்டில் வந்து இதை கொடுக்குறோம் அப்படின்றதே பெரிய விஷயம். லாஸ்ட் டூ இயர்ஸாக நான் மார்க்கெட்டில் வந்து இந்த ப்ராடக்டை வந்து ப்ரொமோட் பண்ணிகிட்ருக்கேன். எங்கள் டீமை வந்து பார்த்திங்கன்னா நிறைய சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க, ஆர்கானிக் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அர்ச்சனா ஸ்டாலின் ஸ்டாலின் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த my harvest ஃபார்ம்ஸ்ன்ற ஒரு ஆர்கனைசேஷனை வந்து ஓப்பன் பண்ணாங்க. ஒரு ஃபைவ் இயர்ஸ் பேக் ஓப்பன் பண்ணாங்க. இப்போ நல்லா மார்க்கெட்டில் கஸ்டமர் வந்து ஆர்கானிக்கை வந்து விரும்புறதுனால மார்க்கெட்டில் இன்னும் நல்லா ப்ரொமோஷன் ஆகி போயிட்டுருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ஐடி கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ பட் எனக்கு அதில் வந்து அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாதனால நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர் ப்ரிஃபர் பண்ணார். இது மாதிரி ஆர்கானிக் கம்பெனி ஒன்று பண்ணுறாங்க, நம்ம மக்களுக்கு வந்து நல்ல விஷயத்தை எந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியுன்றது அந்த கம்பெனி வந்து ரொம்ப ஆணித்தனமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா எங்களது வந்து ஃபார்மிங் வந்து திருவள்ளூரில் வந்து செம்பேடுன்ற ஏரியாவில் வந்து இருக்குது. ஸோ அதனால் அங்கே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒரு அஞ்சு ஆறு ஃபார்மர்ஸ் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. டெய்லி ஏர்லி மார்னிங் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வெண்டைக்காய், கத்திரிக்காய், கீரை வகை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே எங்கள் கஸ்டமர்ஸ்க்கு வந்து லைவாகவே கொடுத்துட்ருக்கோம். ஃப்ரெஷ்ஷாக கொடுக்குறோம், ப்ளஸ் வந்து ஆர்கானிக்காக கொடுக்குறோம் அப்படின்ற ஒரு நல்ல ஒரு விஷயமா எங்களுக்கு தோணுது. ஸோ சென்னையில் வந்து இவ்வளோ பேர் ஆர்கானிக்கை வந்து ப்ரமோட் பண்ணுறாங்க, இந்த அளவுக்கு ஆர்கானிக்கை வந்து நம்புகிறாங்கன்றத வந்து பெரிய விஷயமா இருக்குது. திருப்பி பேக் டு வந்து நம்ம ஒரு முப்பது வருஷம் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி என்ன வெஜிடபிள்ஸ் சாப்பிட்டோமோ, என்ன காய்கறிகளை சாப்பிட்டு வந்து எந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து உடம்பு வந்து ஸ்ட்ரென்த்து கொடுத்ததோ அந்த அளவுக்கு நம்ம மார்க்கெட்டில் கொடுக்குறோன்றது பெரிய விஷயமா இருக்குது.
கம்பெனி வந்து கோயோ வெல்னஸ் பிராண்டட் வந்து எங்கள் ப்ரெஷ்ஷோட பேர் வந்து வளர்லை பேம்பர் டூத் ப்ரஷ் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஈகோ ஃப்ரெண்ட்லி ப்ராடக்ட், பிளாஸ்டிக் எல்லாம் பண்ணுங்கிறதுனால நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். நான் ஒரு ப்ரஷ் வந்து அடல்ட் ப்ரஷ் வந்து ரெண்டு வேரியண்ட்டில் பண்ணிகிட்ருக்கோம். ஒன்று வந்து சாஃப்ட்டு, ஒன்று வந்து மீடியம். அதை தாண்டி கிட்ஸு ப்ரஷ்ஷு இப்போ நியூவாக லான்ச் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் எங்களுக்கு எங்கிட்ட டங் கிளீனரு, மற்ற கோகோ ஸ்க்ரப்பர் அந்த மாதிரிலாம் ப்ராடக்ட் நாங்கள் வச்சுருக்குறோம்.
ஏன்னா இன்றைக்கி இங்கே வந்திருக்கக்கூடிய மாணவ மாணவிகளும் சரி, பொதுமக்களுக்கும் சரி, இவ்வளோ வகையான நெல்கள் நெல் இருக்கா, இவ்வளோ வகையான அரிசி இருக்கா, இந்த மாதிரி விதைகள் இருக்கா அப்படின்றதெல்லாம் ஒரு பெரிய ஒரு ஆச்சரியத்தோடு அந்த கண்காட்சியெல்லாம் பார்த்துட்டு போனாங்க. அண்ட் ரொம்ப சந்தோஷமான ஒரு தருணம், ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வாகவும் நாங்கள் பார்க்குறோம்.
இன்னைக்கு செமையாக இருந்துச்சு. நாங்கள் எல்லாம் நல்லா சுற்றினோம். இன்னைக்கு ஒரே நாள் தான் லீவு. இன்னைக்கும் நல்லா என்ஜாய் பண்ணோம். நன்றி வேலம்மாள், நன்றி Makkal TV.
வணக்கம், என் பேர் லக்ஷ்யா. நான் வந்து வேலம்மாள் ஸ்டூடெண்ட், வேலம்மாள் ஸ்கூலில் படிக்கிறேன், லெவன்த் ஸ்டாண்டர்ட். ஸோ எங்கள் ஸ்கூலில் வந்து இன்றைக்கி வேளாண்மை திருவிழா. இது வந்து எங்களுக்கு ரொம்பவே புதுசாக புதுசான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். நாங்கள் வந்து ஆக்சுவலி ஹாஸ்டலர்ஸ். இன்றைக்கி தான் எங்களுக்கு லீவ்னு கூட்டிகிட்டு வந்தாங்க. ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணோம்.
இங்கே சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கிராமிய கலைகள் இருக்குங்க. கிராமிய விதத்தில் பாடல்கள், ஆடல்கள், அது மட்டும் இல்லாமல் விளையாட்டுகள், நாட்டு மாடு எல்லாமே இருக்கும். அதுவும் இல்லாமல் இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூனியன் World Union Record ஒன்று நாங்கள் பண்ண போ பண்ணிகிட்ருக்கோங்க. World Union Record வந்து பார்த்திங்கன்னா முப்பாலினமும் சேர்ந்து இந்த ரெக்கார்ட் நாங்கள் வந்து நடத்தியிருக்கோம். ஐம்பது வகையான பாரம்பரிய அரிசி, சிறுதானியங்கள் வந்து ஒரு ஏழு வெரைட்டி எடுத்து ஐம்பது வகையான அரிசிகளை கொண்டு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வெரைட்டிஸ் ஆஃப் தோசை வந்து நாங்கள் வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். எல்லா குழந்தைங்களும் வெள்ளை ரக அரிசியை மட்டும் தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. சிவப்பரிசி, கருப்பரிசி, வெள்ளை அரிசின்ட்டு அதிகப்படியான அரிசிகள் இருக்குது. அந்த அரிசியை சாப்பிட்ற மூலியமா நல்ல இம்யூனிட்டி பவராக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் நல்ல ஆரோக்கியத்தை நோக்கி போகலான்றது தான் முக்கியத்துவம் இருக்குங்க. இந்த விஷயத்தை நாங்கள் கொண்டு வரணுன்ற ஃபோக்கஸில் ஒரு கிராமிய திருவிழா, அது மட்டும் இல்லாமல் World Union Record, அது ஒரு நாங்கள் ரெக்கார்டும் வந்து பதிவிச்சிருக்கோம்.
அற்புதமான ஒரு கல்வி நிலையத்தில் இன்று அமெரிக்கா நாட்டிலிருந்து வந்து வேர்ல்ட்ஸ் ரெக்கார்ட் என்ற ஒரு சர்டிஃபிகேட்டை அருமை மகள் மேனகா கொடுத்தது நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அதுபோல் பிஜேபி உலக தமிழ் சங்கத்திற்கும் தந்திருக்கின்றார்கள், வேலம்மாள் பள்ளிக்கும் தந்திருக்கின்றார்கள். இதை எல்லோருக்கும் நாங்கள் சொல்வது ஒன்றே ஒன்றுதான், முடிந்த அளவிற்கு மக்களுக்கு நாம் சர்வீஸ் செய்ய வேண்டும்.
ஆக்சுவலாக இன்னைக்கு காலையில் நீங்கள் ஹிந்து பார்த்துருந்தீங்கன்னா ஒரு புது கட்டுரை ஒன்று, should India go for natural farming அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்பி இயற்கை விவசாயம் பண்ண முடியாது, இது வந்து ரசாயனம் தான் கண்டினியூ பண்ணணும் என்கிற ஒரு கருத்தை வந்து எழுதியிருக்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து இதை வந்து ஸ்ரீலங்காவில் நடந்த ஒரு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி சேம் பிரச்சனை நடக்கும்ங்கிற மாதிரி இங்கே கருத்து தெரிவிச்சிருக்கிறாங்க, which is wrong concept. அதாவது அங்கே நடந்த விஷயமே வேற, இங்கே நடக்கிறது வேற. ஸோ இதெல்லாம் நீங்கள் மனசில் வைக்கணும். இந்த மீடியாவுடைய சில நேரங்களில் வர ராங் இன்ஃபர்மேஷன் நீங்கள் எடுத்துக்க கூடாது. ஏன்னா ஒரு சுற்றுச்சூழல் ஆய்வாளர் வந்து அதை பற்றி ஒன்றும் எழுதலை, ஒரு எக்கானமிஸ்ட் எழுதியிருக்கிறார். ஸோ எக்கானமிஸ்ட்டுக்கும் இதுக்கும் என்ன தொடர்புங்கிறது எனக்கு புரியல, அதை வச்சு தான் அவர் எழுதியிருக்கிறாரு. பட் ஈக்காலஜிக்கும் ஒரு காஸ்ட் உண்டு. நான் வந்து அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணது என்னை வந்து பிளானிங் கமிஷன் மெம்பர்னு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. பட் ஆக்சுவலாக நான் வந்து இந்த மண்புழு உரம் நாட்டுக்கு ஆரம்பித்தவன். நீங்கள் குழந்தைங்க பத்தாம் வகுப்பு புக்கெல்லாம் படிக்கிறீங்க, அது நான் தான் எழுதுனது. So my work as a scientist, as a scientist I'm talking to you, I'm not talking to you as a member of the planning commission. So அதாவது சுற்றுச்சூழலை நாங்கள் பாதுகாத்தாகணும். நம்ம வந்து நிறைய விஷயங்கள் பண்ண வேண்டியிருக்கு பாக்கி. ஒன்று சிறப்பாக என்ன இருக்குன்னா, இந்த மாதிரி நறு நடக்கும்போது கரு கருத்தரங்கள் நீங்கள் எல்லாம் நல்லபடியாக வரீங்க, நல்லா பேட்ரனைஸ் பண்ணுறீங்க, இது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய பொருள் வாங்குறீங்க, இதுதான் வந்து நமக்கு முக்கியம். முடிஞ்ச அளவுக்கு கொண்டு போய் விவசாயிகளுக்கு வந்து இந்த நன்மை போய் சேரணும், மண்ணை காப்பாற்றணும். மண் வாசனை இவங்க நிறுவனம், ஆனால் மண்ணில் வாசனை வரணும், மண்ணுக்கு வாசனை வரணும்னா மண்ணை திரும்பி மண்புழுக்கள் வரணும். அதில் தான் நான் ஆராய்ச்சி செஞ்சது, வேற ஒன்றும் இல்லை.
நான் வந்து சிற்பிகா மில்லட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மடிப்பாக்கம்ல வச்சுருக்கேன். நான் வந்து சிறுதானியங்களை வந்து வேல்யூ ஆடட் பண்ணி, அதாவது சிறுதானியங்களில் பாரம்பரிய சிறுதானிய பாரம்பரிய அரிசிகளில் வந்து ஃப்ளேக்ஸு ஃப்ளேக்ஸாக கன்வெர்ட் பண்ணி நான் வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். நாங்கள் ஒரு அஞ்சு வருஷமாக இதை பண்ணிகிட்ருக்கோம். அதாவது நாங்கள் வந்து இப்போ இருக்கிற ஜெனரேஷனுக்கு சிறுதானியத்தை வந்து எப்படி கொண்டு போகலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் நாங்கள் வந்து ஒரு புதுமையான ஒரு இதுவாக எடுத்து நாங்கள் சிறுதானியத்தையும் பாரம்பரிய அரிசித்தையும் அரிசியும் மிக்ஸ் பண்ணி நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம்.
என்னுடைய ப்ராடக்ட் வந்து கல்பதேனு ப்ரா ப்ராடக்ட் கல்பதேனு ஃபுட்ஸ் அப்படின்ற நேமில் வந்து நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். ட்ரேட்மார்க்கை அப்ளை பண்ணியிருக்கோம். எங்களுடைய அக்ரிகல்ச்சர் லேண்ட் வந்து மயிலாடுதுறையில் இருக்குது. அதில் வந்து நாங்கள் வந்து க மாப்பிள்ளை சம்பா, தென் வந்து சிறு சிறுபருப்பு, முரு முழு உளுந்து இதெல்லாமே வந்து கல்டிவேட் பண்ணுறோம். இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியில் இருந்து வேல்யூ ஆடட் ப்ராடக்டாக வந்து மாப்பிள்ளை சம்பா கஞ்சி mix, sweet and hot, then வந்து சப்பாத்தி மாவு, குளுட்டன் ஃப்ரீ சப்பாத்தி மாவு, தோசை மிக்ஸு, அடை மிக்ஸு, காஞ்சிபுரம் இட்லி மிக்ஸும் பண்ணியிருக்கோம். கஞ்சி மிக்ஸில் வந்து ஸ்வீட் அண்ட் ஹாட்டுன்னு ரெண்டு வெரைட்டிஸ் வச்சுருக்கோம். அதுலேயும் வந்து தோசை மிக்ஸு, அடை மிக்ஸு, குளுட்டன் ஃப்ரீ சப்பாத்தி மாவு இதெல்லாமும் பண்ணியிருக்கோம். தென் வந்து எங்ககிட்ட வந்து நாட்டு பசுமாடு இருக்குது. அதில் இருந்து வந்து பஞ்சகவ்யா விளக்கு, தென் சாம்பிராணி கப்பு இதுவும் பண்ணியிருக்கோம். தென் வந்து மில்லட்டில் வந்து வரகு, சாமை, குதிரைவாலி, மல்டி மில்லட் இதிலெல்லாம் வந்து பொங்கல் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். எங்களது வந்து ரிஜிஸ்டர்ட் ப டூ இயர்ஸாக பண்ணிட்டுருக்கோம். இப்போ தான் சேல்ஸ் ஆரம்பிச்சிருக்கோம். நல்லாவே போயின்ட்டுருக்கு. எங்களுடைய ப்ராடக்ட் எல்லாமே மக்களுக்கு நல்லாவே ரீச் ஆகிட்டுருக்கு.
எங்களுக்கு வந்து இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாரம்பரிய அரிசியில் அவல் ஐட்டம்லாம் பண்ணிகிட்ருக்கோம். சிறுதானியத்துலேயும் அவல் பண்ணுறோம். ஒரு பதினெட்டு வெரைட்டி வந்து அவல் மட்டுமே பண்ணிகிட்ருக்கோம். அது வந்து கார்ன்ஃப்ளெக்ஸ் மாதிரி இருக்கும், பாலில் போட்டு அப்படியே நீங்கள் சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு பதிமூணு வெரைட்டி வந்து இட்லி பொடிஸ் பண்ணுறோம். அது எல்லாமே ஹெர்பலாக ஆர்கானிக்காக பண்ணிகிட்ருக்கோம். தூதுவளை, முடக்கத்தான், அப்புறம் வந்து ஆவாரம் பூ, எள்ளு, கொள்ளு, துத்தி கீரையில் கூட நாங்கள் இட்லி பொடி பண்ணுறோம். துத்தி எல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது உங்களுக்கு. அதே மாதிரி மால்ட்டு குழந்தைங்களுக்கு A B C malt, beetroot malt, carrot malt பண்ணிகிட்ருக்கோம். ஹனி ஆம்லா பண்ணுறோம். அப்புறம் வந்து குல்குந்து, ரோஸ் குல்குந்து எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே ஆர்கானிக்காக பண்ணுறோம். இது போக ஒரு பன்னெண்டு வெரைட்டி வந்து ஹோம்மேட் சோப்பு, தேங்காய் எண்ணெய் சோப்பு பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஸ்டாலில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து இதுவும் பண்ணியிருக்கோம். இதை ஃபஸ்ட் டைம் வந்து நாங்கள் வந்து ஆர்கானிக் முறையில் பூ ஃபுட்டெல்லாம் செஞ்சு சேல்ஸ் பண்ணியிருக்கோம். யூஸ்வலாக வந்து நம்ம வீட்டில் வந்து நார்மலாக பால் போட்டு டீ குடிப்போம். அது இல்லாமல் நாங்கள் சங்கு பூ வச்சு சங்கு டீ, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஐபிஸ்கஸ் பூ வச்சு செம்பருத்தி பூ வச்சு செம்பருத்தி டீ போட்டிருக்கோம். நன்னாரி சர்பத் நாங்களே ரெடி பண்ணி அதையும் கொடுத்தோம் மக்களுக்கு. இது போக காட்டு யானத்தில் உப்புருண்டை, மாப்பிள்ளை சம்பா அரிசியில் வந்து குழி பணியாரம், அப்புறம் வந்து கருங்குருவையில் வந்து உங்களுக்கு சீராளம் கறி இதெல்லாம் பண்ணி கொடுத்துருந்தோம். இன்றைக்கி ரொம்ப நல்லா ஸ்டால் போயிட்டு இருந்தது.
நான் வந்து வைஷ்ணவி ஃபுட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனம் நடத்தின்னு வந்துட்டுருக்கேன். பேசிக்கலாக இது வந்து பார்த்தீங்கன்னா organic and natural food store. இது நாங்கள் வந்து செக்கு எண்ணெய் பண்ணுறோம். மெயினாக செக்கு எண்ணெய், வெல்லம். வெல்லம் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் இலையை வச்சு க்ளீன் பண்ணுறோம் நாங்கள் வெல்லத்தை. எந்த கெமிக்கல்ஸ், சுண்ணாம்பு எதுவுமே முக்கால்வாசி கலக்காமல் நேச்சுரலாக வந்து வெல்லம் வந்து தயாரிக்கிறோம். அண்ட் செக்கு எண்ணெய் பார்த்தீங்கன்னா சல்ஃபர் கெமிக்கல்ஸ் எதுவும் போடாமல் கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் எங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வீட்டு முறையில் வந்து கருவேப்பிலை பொடி, பருப்பு பொடி, அதுக்கப்புறமா வந்து வத்தல் வடாம், ஜவ்வரிசி வத்தல், அப்புறமா வந்து ஆன் ஆர்டர் பேசிஸில் வந்து காரா சேவ், பழம் சிப்ஸு, மிக்சரு எல்லாமே வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நாங்கள் நல்ல செக்கு எண்ணெயிலேயே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து வேப்பிலை கட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊறுகாய். இது இது வந்து நார்த்தங்காய் இலையில வந்து பண்ணுவோம். இது இது வந்து டைஜஸ்டிவ் இஷ்யூஸ், வாமிட்டிங் சென்சேஷன்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப நல்லா கண்ட்ரோல் பண்ணும். இது நான் வந்து இந்த ஃபீல்டுக்கு ஏன் நான் சூஸ் பண்ணினேன் அப்படின்னா, சின்ன பசங்கள்லேருந்து எல்லாருமே வந்து நிறையா ஸ்நாக்ஸு எல்லாமே சாப்பிட்றாங்க. மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ஃபுல் கெமிக்கல்ஸ், அதுக்கப்புறமா ப்ரிசர்வேட்டிவ்ஸ்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக பண்ணுறாங்க. ஆனால் அது அது என்னோட எனக்கே பசங்க இருக்காங்க, அவங்களே நிறையா சாப்பிட்டு அலர்ஜிஸ், காஃப் எல்லாமே வருது. ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்காக மெயினாக வந்து வீட்டு முறையில் நல்லா செக்கு எண்ணெயில் பண்ணி நாங்கள் எல்லாருக்குமே வந்து கொடுக்கணும் அப்படின்ற நோக்கத்தில் நாங்கள் வந்து ஆரம்பிச்சிருக்கோம் இதை.
நாங்கள் செம்புலம் சஸ்டைனபிள் சொல்யூஷன் சொல்கிற ஒரு கம்பெனி. நாங்கள் இங்கே ஒரு ஐம்பது வகையான ட்ரெடிஷ்னல் ரைஸை சேல் பண்ணிகிட்ருக்கோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இதோட தனித்துவமான அம்சம்னு பார்த்தீங்கன்னா இந்த பேக்கிங்கை சொல்லலாம். இந்த பேக்கிங் எப்படி பண்ணியிருக்கோங்க பார்த்தீங்கன்னா வேக்யூம் பேக்கிங்கில் பண்ணியிருக்கோம். ஈச் ஃபிஃப்டி கேஜிங்கிற பேரில் இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். இதோட முக்கியத்துவம் என்னென்னா ஒன் இயர் வரைக்கும் இதோட ஷெல்ஃப் லைஃப்பை நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். பூச்சி வைக்காமல் இருக்கும். பொதுவாகவே ஆர்கானிக்னு சொல்லும்போது பூச்சி வைக்கிற பிரச்சனை நமக்கு இருக்க தான் செய்யுது. அதனால் அதை தவிர்க்கிறதுக்காக ஒன் இயர் வரைக்கும் நாங்கள் இந்த மெத்தடை கொண்டு வந்திருக்கோம். இது மட்டும் இல்லாமல் கிஃப்ட் பாக்ஸ் மெத்தடில் ட்ரெடிஷ்னல் ரைஸை பற்றி ஒரு அவேர்னஸ் கொண்டு வர்றதுக்காக இந்த கிஃப்ட் பாக்ஸ் மெத்தட் வந்து நாங்கள் உருவாக்கியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு வெரைட்டி இருக்குது. இது ஈச் ஹண்ட்ரட் கிராம்ஸ் வரும். நம்ம ஒரு த்ரீ தௌசண்ட் ஒருத்தருக்கு புக்கே வாங்கி கொடுக்கறத விட ஒரு தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்ல இதை ஒருத்தவங்களுக்கு புக் கிஃப்ட் பண்ணுறது ஒரு பெரிய விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நாங்கள் கோயம்புத்தூரில் இருக்கிற வெள்ளலூர்லேருந்து வரோம். நாங்கள் வந்து சிற்றாமணக்கிலேயே எண்ணெய் ரெடி பண்ணுறோம். காட்டி ஆய்ச்சி நாங்களே அதை வந்து ஆட்டி காய்ச்சி ரெடி பண்ணுறோம். அதுக்கடுத்து கடாரங்கால ஊறுகாய் ரெடி பண்ணுறோம். மாகாளி கிழங்கு ஊறுகாய், நெல்லிக்காய் ஊறுகாய் அதையெல்லாம் ரெடி பண்ணுறோம். அதுக்கப்புறம் இட்லி பொடி, குளியல் பொடி, அரப்பு, அதுக்கப்புறம் வந்துட்டு மூலிகை பல்பொடி ரெடி பண்ணுறோம். முக பவுடர் கிழங்குலையும் சந்தனத்துலேயும் ரெடி பண்ணுறோம். அதுக்கப்புறம் மூட்டு வலி தைலம், தலைவலி தைலம், சளிக்கு தைலம் ரெடி பண்ணுறோம். அதுக்கப்புறம் அரிசி வற்றல், ஜவ்வரிசி வற்றல் ரெடி பண்ணுறோம். துணிப்பை ரெடி பண்ணுறோம். இலந்தை ஜாம், சீசனில் கிடைக்கிற ஃப்ரூட்ஸை ரெடி பண்ணுறோம். ஏன்னா இப்போ பழங்கள் வந்து சீசனுக்கு மட்டும் கிடைக்கும், ஒரு பத்து நாள் இருபது நாள் அப்படின்னு. அதை வருஷம் ஃபுல்லாகவே நம்ம எப்படி சாப்பிடணும் அப்படின்னா, இலந்தை பழம் அப்படின்னா இலந்தை ஜாமாவும் ரெடி பண்ணுறோம், இலந்தை அடையாவும் ரெடி பண்ணுறோம். அதை அதே போல் நுணா பழத்தில் ஜூஸ் ரெடி பண்ணுறோம், நுணா ஜாம் ரெடி பண்ணுறோம். நாவல் பழத்துலேயும் நாவல் பழ ஜாம் ரெடி பண்ணுறோம். அதுக்கப்புறம் வீட்டிலேயே வந்துட்டு கண்மை ரெடி பண்ணுறோம். கண்மை வந்து ஆலோவேரா ஜெல், கரிசலாங்கண்ணி, அதுக்கப்புறம் பாதாம் பருப்பு, அதை யூஸ் பண்ணி நாங்கள் கண்மை ரெடி பண்ணுறோம். குளியல் பொடியில் வந்து முப்பத்தாறு வகையான மூலிகைகளை யூஸ் பண்ணுறோம். இதுக்கு இல்லாமல் வேறு அப்புறம் பெரும்பிலை அப்படிங்கிற ஒரு பூலையே நாங்கள் வந்து தலையணை ரெடி பண்ணுறோம். பெரும்பிலைங்கிற பூவை யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து நல்லா தூக்கம் வரும், உடலுக்கு வந்து அது குளிர்ச்சியை தரும். நம்ம எல்லாமே ரெடி பண்ணுறது பாரம்பரிய முறைப்படி நமது முன்னோர்கள் பயன்படுத்திய பொருட்களை மட்டுமே வந்து நம்ம இப்போ இப்போ இருக்கிற மக்கள் வந்து பயன்படுத்தணும் அப்படிங்கிற உயரிய நோக்கத்தில் நம்ம பொருட்களை வந்து திரும்பி மீட்டு உருவாக்கம் பண்ணிட்டு வர்றோம். அந்த பெரும்பிலை தலையணை சிறியவர்களுக்கும் சின்ன சைஸ்லையும் பெரியவர்களுக்கு வந்து பெரிய சைஸ்லேயும் வந்து நாங்கள் ரெடி பண்ணி தரோம். அப்புறம் நாங்கள் சில ஸ்டால்ஸில் போய் எங்களோட பொருள்களை நீங்கள் வாங்கிக்க நாங்கள் போடுவோம். அப்போ நீங்கள் டேரெக்டாக வந்து வாங்கிக்கலாம். அப்படி வாங்கும்போது உங்களுக்கு கொரியர் சார்ஜ் இருக்காது. நன்றி, வணக்கம்.